நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது சாரதா வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்து நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். சுடருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. சுடர் வந்து அதை தடுத்து நிறுத்த போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம இவங்களெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடரை வந்து எப்படி இவளை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புறது, இவ தான் வந்து இந்து அக்காவோட தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு. ஆனால் இவ வாயால் உண்மையை வர வைக்கணும். ஆனால் நம்ம எழில் சார்கிட்ட போய் இந்த உண்மையை சொன்னால் அவர் வந்து நம்ப மாட்டார். இவ வாயாலே உண்மையை வர வைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து ஃபோன் வந்து எழிலுக்கு சும்மா கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு சார் சொல்லுங்கள் சார், நிஜமாவா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ இவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தாங்கனக்குள்ளே ஸ்வேதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியா சார், ரொம்ப சூப்பர் சார், கண்ணு முழிச்சிட்டாங்களா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்தில் வந்து ராமையா கூப்பிட்றாங்க. ராமையா ராமையா இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்ட உடனேயும் அவங்க வந்துடுறாங்க. விறுவிறுன்னு ஸ்வேதா கிட்டே போகிறாங்க. ஸ்வேதா உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன நியூஸு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஸ்வேதா அம்மா இருக்காங்கல்ல, அதாவது உங்கள் அக்காவை வந்து எடுத்து வளர்த்தாங்கல்ல, அவங்க வந்து கண்ணு முழிச்சிட்டாங்களாம், இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பயங்கரமான சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீயும் சந்தோஷப்படு, நீ தானே சந்தோஷப்படணும், ஏன்னா அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்கன்னா அவங்கள கூட்டு கொண்டு வந்து நேரில் வச்சு தான் நம்ம வந்து உனக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் மாற்றி தர போகிறோம், சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ அந்த பொம்பளை வேற கண்ணு முழிச்சிருச்சா, இன்னும் அந்த பொம்பளை வந்து உண்மையை சொல்லிட்டா நம்ம வசமாக மாட்டிக்கிடுவோம், சொத்தும் கிடைக்காது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ராமையா வந்து தனியாக கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. ராமையா நான் சொன்னதெல்லாம் பொய், அங்கே வந்து சாரதாம்மா கண்ணு முழிக்கவே இல்லை, இவன் மேலே டவுட் இருக்குல்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ பண்ணேன், நீங்கள் இவன் மேலே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, இவ வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் எங்கே கிளம்புனாலும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சுடர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கார். அந்த நேரத்தில் வந்து காவியா கவின் வராங்க. கவின் வந்துட்டு ஏய் உன்னை வந்து எங்கள் டியூஷன் மிஸ் கூப்பிட்டாங்க, நான் வந்து மேக்ஸ் வந்து சரியாக படிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, இப்போ வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நாளைக்கு வரேன் கவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் மிஸ் வந்து இன்றைக்கி வர சொன்னாங்க, உடனே நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போகிறாங்க. சரி போங்க நான் வந்து ராமையா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு, ராமையா இந்த வீட்டை விட்டு அவள் கிளம்புனானா உடனே ஃபாலோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க அதே மாதிரி வந்து ஸ்வேதா வந்து விறுவிறுன்னு கிளம்புறாங்க. அப்போ வந்து செல்வி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அம்மா எங்கே போகிறீங்க, எங்கே போனாலும் மனோகரியான்ட்டு சொல்லிட்டு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மனோகரியான்ட்டு சொல்லிட்டு போவோமா, யார் அது, அதுவும் எனக்கு சம்மந்தமே கிடையாது சரியா, இந்த வீட்டில் வந்து நான் வேலைக்கு தான் வந்திருக்கேன் சரியா, அடிமைலாம் கிடையாது, நான் எங்கே போவேன் எங்கே வருவேன்லாம் அவங்க ஆண்டிக்கிட்டலாம் மனோகரி அம்மா கிட்டலாம் சொல்ல முடியாது, போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. ஆத்தாடி இவ மனோகரி ஆண்டியை விட 2 மடங்கு வருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்வேதா வந்து கிளம்பி போகிறாங்க. ராமையா வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து நம்ம சுடருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மா இவ வந்து கிளம்பி போகிறா சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா ராமையா, அவளை விட்டுறாதீங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. அப்படியே தெருவாலாயும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு தெரு முனையில் வந்து ஸ்கூட்டி ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூட்டியோட கண்ணாடியில் வந்து பார்க்காங்க. அதில் பார்த்தா பின்னாடியே அந்த ராமையா துரத்திட்டு வர்றது வந்து அவருக்கு தெரிஞ்சிடுது. என்ன இந்த ஆள் வந்து நம்மளை இப்போ துரத்திக்கிட்டு வரானே, என்ன பண்ணுறது, ஒரு வேளை தெரிஞ்சு போச்சோ, சுடர் ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே புகுந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு ராமையா வந்து சுடருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சுடர், நம்ம நினைக்கிற மாதிரி அவள் வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் போகல, இங்கே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு போயிருக்கா, அநேகமாக வந்து அது அவங்களுக்கு தெரிஞ்ச வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துருங்க ராமையா அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்து எழில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. கீழே வந்து அஞ்சலி மட்டும் தனியாக இருக்காங்க. என்ன அஞ்சலி தனியாக இருக்க, கவின் காவியாவெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டவொடனே அவங்கெல்லாம் டியூஷன் டீச்சர் பார்க்கறதுக்காக சுடரை கூப்பிட்டு போயிருக்காங்க. சரி நீ போய் அபி கூட விளாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ கூடலாம் விளாட முடியாது, அவள் ஒரு கேமும் ஒழுங்காக விளாட மாட்டா, அது மட்டும் இல்லாமல் என் கூட அவள் சரியாகவே சேர மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நான் வேணா உங்கள் கூட வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், எனக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் இருக்குது, நீ அங்கே வந்தால் சேட்டை பண்ணுவேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நான் வாரேன்ப்பா, அமைதியாகவே இருப்பேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேருமே கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போய் ஹாஸ்பிட்டலில் வந்து அவரோட கேபினில் உட்கார வச்சிடுறாங்க. நீ இங்கேயே உட்காந்துரு சரியா, அப்பாவுக்கு வந்து 2 ஹவர்ஸ் இருக்குது, நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அதை முடிச்சுட்டு வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன், இந்தா மொபைலு, அப்பா வந்து லாக் எடுத்து கொடுத்துட்றேன், நீ பாட்டில் கேம் விளாண்டுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம இவங்களுக்கும் கேம் விளாண்டு கேம் விளாண்டு அலுத்து போச்சு. நம்ம அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது, சரி சுடரம்மா கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுடருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்காங்க. ஏன் நான் தான் அஞ்சலி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன அஞ்சலி அப்பாவோட காலிலேருந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நானும் ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கேன், அப்பாவோட கேபினில் தான் உட்காந்துருக்கேன், அப்பா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக போயிருக்காரு, அது வரைக்கும் சும்மா போர் அடிச்சது, அதான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இவங்க எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு முழங்குறாங்க. ஏய் அஞ்சலி இப்போ என்ன சொன்னால், யார் வந்திருக்கா சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சுடர் வந்து கேட்குறாங்க. அதான் நம்ம வீட்டில் இருப்பாங்களே ஸ்வேதா ஆண்டி, ஸ்வேதா சித்தி, அவங்க தான் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அங்கே வந்திருக்காங்களா, நீ நல்லா பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் நல்லா பார்த்தேன், இப்போ தான் என்னை கிராஸ் பண்ணி போகிறாங்க, இரு நான் போய் அவங்ககிட்ட போய் ஃபோனை கொடுக்கவா அப்படி இப்படின்னு கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ அங்கேயே இரு, நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அவங்க போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அங்கே போகாத அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.